mahaperiyava சரணம். திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்து 9ஆம் நாள் thiruvembavai thiruppavai ரெண்டுத்துக்கும் பொருள் பார்க்க போகிறோம். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எங்கணவர் ஆவார், அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலாமேலோ ரெம்பாவாய். அதாவது நவசக்திகளான 9 நவசக்திகள் மனோன்மணி, சர்வபூததமணி, பலப்பிரதமணி, பலவிகரணி, காளி, ரௌத்ரி, சேட்டை, வாமை, சிவசக்தி ஆகிய நவ கன்னியரும் கூடி சிவபெருமானோட பெருமைகளை போற்றுவதாக அமைந்துள்ளது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அனாதியாய் உள்ள பழமையான பொருட்கள் எல்லாத்தையும் விட பழமையானவன், மிக பழமையான அனாதியாக விளங்குகின்ற பழம்பொருளே, ரொம்ப பழமையானவன் சிவபெருமான். அதுக்கு பின்னாடி வர்ற புதுமைகள் அனைத்துக்குமே அத்தன்மையாக புதுமையுடன் விளங்குகின்ற தன்மையுடையவன். நின்னை தலைவனாக பெற்ற நின்னுடைய சிறந்த அடியார்கள், உன்னுடைய சிறந்த அடியார்கள் நாங்கள்லாம் உன்னோட அடியவர்களோட தாள்களையே பணிவோம், வேற யாருக்கும் பணிய மாட்டோம். அந்த இடத்துல அவர்க்கே உரிமை உள்ளவர்களாகவும் ஆவோம். அத்தகையவரே எம்முடைய கணவர்களாவர். உன்னை போற்றி போழுகின்ற அடியவர்கள் தான் எங்களுடைய கணவரும் ஆவர். அவர்கள் விரும்பி சொன்ன வண்ணமே நாங்கள் என்ன பண்ணுறோம், அவர்களுக்கு தொண்டராகி பணிந்து தொண்டு செய்வோம். எம் இறைவனே, எங்களுக்கு இவ்விதமாக கிருபை செய்து அருள்வாயானால் யாம் எந்த விதமான குறையும் இல்லாதவர்கள் ஆவோம் அப்படின்னு சிவபெருமானை நோக்கியே அவள் அந்த மாதிரி ஒரு ஓத் மாதிரி எடுத்துக்க, உறுதிமொழி மாதிரி சொல்கிறாள். உண்மை பணியற அடியார்கள் ஒண்டி தான் எங்களுக்கு, தொண்டர்கள் ஒண்டி தான் எங்களுக்கு கணவராக முடியும். அவள் என்ன சொல்கிறாளோ அதுக்கேற்ற மாதிரி உண்மையே பணிந்து வாழ்வோம், உன்னோட கிருபை அதனால் எங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்ட்டு. அடுத்தது thiruppavai. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமம் கமழம் துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவழி எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தோயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். இந்த thiruppavai யில் என்ன சொல்கிறான்னா, பிரகாசமான நவரத்னங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் அவ இருக்கா. யார்? இந்த தோழியானவள் உள்ளே இருக்கா. சுற்றுப்புறமெல்லாம் விளக்கெரியது. இந்த காலம் மாதிரி சுவிட்சை போட்டால் ஆகிறதுக்கு கிடையாதே, ஏற்றி வைக்கணும். சாயங்காலம் ஆச்சுன்னா ஏற்றி வைக்கணும். தூண்டி தூண்டி விட்டு அதுக்கு ராவிடியே எண்ணெய் ஊற்றி அது மாதிரிலாம் பண்ணோம். வெடிகாரத்தால் எழுந்து மார்கழி மாதத்தில் வெடிகாரத்தால் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதம் சாயங்காலம் ஏற்றி வைக்கணும். சாயங்காலம் வாசலில் எத்தனை விளக்கு, கார்த்திகை அன்னைக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே அவ்வளவு எண்ணெய் பண்ணுறது அவ்வளோ விசேஷமானது உண்மை. எங்கள் மாமியார்லாம் அவ்வளோ டின் டின்னாக எண்ணெய் வாங்கி ஏற்றுவா, அவ்வளவு நடக்கும். அதனால் சாயங்காலம் ஏற்றுறது. இது தவிர்த்து சாமி அலமாரிக்கிட்ட 36 விளக்கு ஒரு அமாவாசையிலேருந்து இன்னொரு ஒரு மாதத்துலேயே 2 அமாவாசை வந்ததுன்னா அந்த முதல் அமாவாசையிலேருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் 36 விளக்கு ஏற்றி வைப்பா. அப்புறம் 12 விளக்கு ரெண்டு ரெண்டு அகல் ஒரு மாதிரி, இரும்பு அகல், வெள்ளி விளக்கு, மண் அகல், அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வெரைட்டியில் வச்சு 12 அகல் ஏற்றுவா. அது மாதிரி விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுற ஒன்று நம்ம சனாதன தர்மத்தில். அது மாதிரி வீடு முழுக்க விளக்கெரியறது, நறுமண திரவியம் மணம் வீசுறது, அழகான பஞ்சு மெத்தையில் உறங்குற எங்களோட மாமன் மகள். இந்த இடத்துல உறவு முறையை கொண்டு வரா. என்னோட மாமன் மகள் அதில் உள்ளே தூங்கின்னு இருக்காளே, உன் வீட்டு மணிக்கதவன் திறப்பாயாக, மாமன் மகளே மணிக்கதவம் திறப்பாயாக. அப்புறம் அது திறக்கலைன்னதும் எங்கள் அன்பு மாமியே, மாமன் மகள்னு சொல்லியாச்சு, ஸோ மாமியை சொல்கிற, எங்கள் அன்பு மாமியே அவளை எழுப்பு. எத்தனை வேகமாக கூவி அழைக்கிறோம், அத்தனையும் கேட்டுண்டு காதில் விழுந்தா விழே தெரில, அவள் செவிடா ஊமையா என்னன்னே தெரியலையே அப்படின்னு ஊமையா செவிடா சோம்பல் அவளை வந்து ஆட்கொண்டு விட்டதுனால அவள் அப்படியே எழ முடியாதபடி அப்படியே படுத்துட்டு இருக்காளா, மந்திரத்தில் இல்லை சிக்கிட்டாளா, மந்திரம் ஏதாவது போட்டு அதனால அவள் ஏந்திருக்காமல் இருக்காளா, உடனே நீ வந்து அவளை எழுப்பு, எங்களோட சேர்ந்து மாயங்கள் செய்கின்ற மா தவத்துக்கு, மான பெரியன்னு அர்த்தம், பெரிய தவத்துக்கு உடையவனான யார்? நாராயணன், ஸ்ரீமன் நாராயணனை நாங்கள் வந்து சொந்தக்காரன், மா தவத்துக்கு சொந்தக்காரன் வைகுண்டபதி, அவனை போய் நாங்கள் என்ன பண்ணணும், பாடி பரவணும். அதனால் அவளை எழுப்பி கொஞ்சம் எங்களோட அனுப்பிச்சு வையி அப்படின்னு உரிமையோட கேட்குற மாதிரி அமைஞ்ச பாடல். எது பாடல் எப்படியா இருந்தாலும், மாமன் மகள் கூப்பிட்டாலும் சரி, தோழின்னு கூப்பிட்டாலும் சரி, இன்னொரு சக்தியை எழுப்பினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இதில் இங்கே இந்த ரெண்டுத்துலேயுமே சொல்லப்படுற விஷயம் என்ன, அவளோட முழுமுதற் கடவுளாக கருதப்படுகின்ற நாராயணனையும் சிவபெருமானையும் அவ அந்த விடியற்கால பிரம்ம முகூர்த்தத்தில் வணங்குவதற்காக இத்தனை பாடி பரவி செஞ்சிருக்கா. அதை நாமளும் செய்யணும். மகாபெரிவாளை சரணம்.